Thala_annan YouTube channel T E T T R B tamilelakkanam TET exam questions, TET important questions, TET class six tamilgrammer, TET Tamil questions, TET Tamil important questions, TET Tamil T N TET tamilelakkanam. Tamil Thalaannan YouTube சேனலில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து வரிசையாக வந்து ஒவ்வொரு தமிழ் இலக்கணத்தையும் வரிசையாக கொடுத்துட்ருக்கோம். அந்த வரிசையில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல் வகைகள், பெயர் சொல் வகைகள் சிக்ஸ் ஹண்ட்ரடில் first term, second term, third term முடிச்சிட்டோம். இப்போ தேர்ட் டைமில் கடைசியாக வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கணம். தமிழ் இலக்கணம் important questions, T N TET exam important questions, previous year questions. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா idukuripeyar, காரணப்பெயர் அப்படிங்கிறது தமிழில் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏற்கனவே நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். தமிழில் காரண பெயர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். தமிழ் மாதிரி ஒரு அழகான மொழி உலகத்தில் கிடையவே கிடையாதுங்க. தமிழ் அப்படி அவ்வளோ ஒரு அழகான மொழி. இங்கே வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். இப்போ பாருங்கள், தமிழில் அந்த பெயர் வச்சிருக்கிறதுக்கு இதை ரெண்டு வரி வகையாக பிரிக்கிறாங்க. <clears throat> பெயர் சொற்களை வந்து அதை வழங்கக்கூடிய முறை வச்சு நம்ம பெரியவங்க, நம்மளுடைய முன்னோர்கள், முன்னோர்கள் மீன்ஸ் தொல்காப்பிய காலத்தில் உள்ளவங்க ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பெயரை வந்து இடுகிற் பெயர் ஒன்றுனும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா காரண பெயர் அப்படின்னு ரெண்டாக பிரிக்காங்க. இதில் இந்த இடுகுறி பெயர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடுகுறி பெயர் அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பெயர் வைக்கிறதுக்கு எந்த காரணமே இருக்காது. அப்படியே குத்து மதிப்பாக நம்ம ஆட்கள் கண்ணை மூடிட்டு இது கல், இது மண் அப்படின்னு பேரை வச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி கண்ணை மூடிட்டு இட்டு கட்டி பெயர் வைக்கிறதுக்கு பேர் தான் இடுகுறி பெயர். இங்கே நமக்கு புக்கில் கொடுத்துருக்க அந்த எடுத்துக்காட்டு மண்ணும் மரம் காற்று. இந்த இடுகுறி பெயர் இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். அது என்ன பொது பெயர்? பொதுவாக சொன்னால் பொது பெயர், அதுக்கு சிறப்பாக சொன்னால் அது சிறப்பு பெயர். இப்போ நம்ம இதை தெளிவாக பார்க்கும்போது இது நமக்கு கொடுத்துருக்க டெஃபினிஷன். ஏன்னா இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கூற்று காரணம் கொடுத்து தான் கேட்கான். டைரக்ட் கொஸ்டின்ஸ் ரொம்ப கம்மியாக போச்சு. கூற்று காரணம் கொடுத்தானா இடுகுறி பெயருடைய பொது பெயருடைய கூற்று என்ன? ஒரு ஒரு இடுகுறி பெயர் அத்தன்மையுடைய எல்லா பொருட்களையும் பொதுவாக குறிப்பு. உதாரணத்துக்கு இப்போ மரம், நிறைய மரம் இருந்துச்சுன்னா அதை என்ன செஞ்சிடறோம்? காடு அப்படின்னு சொல்லிடுறோம். பொதுவாக காடு. அதே மாதிரி நிறைய மரம் இருக்கிற இடத்துல மரம், மரங்கள் அப்படின்னு சொல்லிடுவோம். பொதுவான பெயர் மரம். அந்த அதை தான் வந்து பொது பேர் சொல்கிறோம். சிறப்பு பேர் அப்படின்னா அந்த மரத்தில் இங்கே மாமரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, புளிய மரம் இருக்குது மா அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் சிறப்பு பெயர். அந்த பொருளை இட்டுக்கட்டி சொன்ன ஒரு பொருளை மொத்தமாக சொன்னால், இப்போ மலைகள் இருக்குது அப்படின்னு மொத்தமாக சொல்லிட்டா அது மலைகள் அப்படின்னு அதுக்கு வந்து ஒரு பொது பெயராக பெயருது. இதுவே சிறப்பு பெயர் அப்படிங்கும்போது அதில் உள்ள மரத்தில் உள்ள ஒரு சரியான அந்த ச கரெக்டான அந்த அந்த மரத்தினுடைய பெயரை மட்டும் கருவேலங்காடு அப்படின்னு சொன்னால் அந்த காடை மட்டும் சிறப்பாக குறித்து சொன்னால் அது வந்து என்னது? சிறப்பு பெயர். இதே மாதிரி தான் காரண பெயர். அவரும் ரொம்ப முக்கியமான ஆள் தான். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம முன்னோர்கள் ஒரு ஒரு பொருளுக்கு பெயர் வைக்கும்போது ஏதாவது ஒரு காரணத்தோட பெயர் வைப்பாங்க. மூணு கால் இருந்தால் முக்காலி, நாலு கால் இருந்தால் நாற்காலி, கருப்பாக இருந்தால் கரும்பலகை, சிவப்பாக இருந்தால் செங்கல், வட்டமாக இருந்தால் ரவுண்டாக இருந்தால் வட்டம், இப்படி வந்து ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. இதுதான் காரணப்பெயர். இந்த காரண பெயரும் வந்து பார்த்தீங்கன்னா காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். இதுவும் அதே மாதிரி தான். காரணத்தோட பொதுவாக ஒரு பெயரை சொன்னால் அது காரண பெயர். பறக்கிறதுனால பறவை, மொத்தத்திலே பறக்கிறதுனால அது பறவை தான். இந்த பறவையில் நம்ம சொல்லுவோம் கொக்கு பறக்கு, புறா பறக்குன்னு சொன்னால் அது சிறப்பு பெயர். இது பொது பெயர், காரண பொது பெயர். எடுத்துக்காட்டு பறவை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வட்டமாக கையில் அணியிறதுனால அதுக்கு பெயர் வளையல். மரத்தை கொத்துறதுனால அது பேர் மரம் கொத்தி. இதுதான் காரண சிறப்பு பெயர். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணம் ஆறாம் வகுப்பு முழுசாக முடிச்சிட்டோம். TET exam வந்து ஈஸியாக பாஸ் ஆகிறதுக்கான டிப்ஸு, TET exam ஈஸியாக பாஸ் ஆகிறதுக்கான ட்ரிப்ஸு, டிப்ஸு ப்ளஸ் வந்து ஐடியாஸு எல்லாமே நம்மளுடைய சேனலில் கொடுத்துட்டே இருக்கும். தொடர்ந்து வந்து நம்மளுடைய மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு video, six first term, second term, third term Tamil இலக்கணத்துக்கே கிட்டத்தட்ட ஒரு ஆறு வீடியோ கொடுத்துருக்கோம். ப்ளஸ் ஈஸியாக TET exam pass ஆகிறதுக்கான ஒரு சின்ன வழியும் முதல் வீடியோவில் கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, பார்த்து பயனடைஞ்சுக்கிடுங்க. அடுத்தால இன்னும் என்ன வீடியோ வேணும், எந்த மாதிரி இலக்கணம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்கிறத சொல்லுங்கள். என்னால் ஈஸியாக முடிஞ்சால் சொல்லித்தரேன். இனி வரக்கூடிய அடுத்த வீடியோ வந்து ஏழாம் வகுப்புல முதல் டேம்லேருந்து நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thala_annan YouTube channel.